என் அன்பு பிள்ளையே, சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலைகளில் இருந்து உன்னால் வெளியில் வர இயலாமல் தவிக்கும் நிலையை பார்த்து என் நெஞ்சம் பதறுகின்றது குழந்தையே. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின் படித்தான் நடக்கின்றாய், அதில் குறையேதும் இல்லை. ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க எனக்கு சக்தி இல்லை தங்கமே. நடக்கக்கூடாததெல்லாம் நடந்துவிட்டது. துன்பங்களையெல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையைப் போன்று அழுகின்றாய். அழாதே குழந்தையே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன்னிலை உணரும் காலத்தை உருவாக்குவேன். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய நான் வழிவகை செய்வேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு சாயியே துணை, சாயியே சாஸ்வதம். இன்னும் என் நிலை இறங்கினாலும் என் saiappa இருக்கின்றார் என்று இருக்கின்றாயே. உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைக்கின்றேன். உன் குழந்தைகளால் உன்னை மேன்மையடைய செய்கின்றேன். என்னை நம்பு. இது என் சத்திய வாக்கு குழந்தையே. எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைராகியத்துடன் வலம் வா. நீ சாயியின் குழந்தை. உன்னை அசைத்து பார்க்கின்றவர்கள் இந்த சாயியை அசைத்து பார்ப்பதற்கு சமம். இந்த நம்பிக்கையுடன் இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். என்னுடைய ஆசிர்வாதங்கள் எப்போதும் உனக்கு உண்டு குழந்தையே. உனக்கான நல்ல நேரம் வரும் வரை என் மடியின் மீது அமர்ந்து உன் கர்மாக்களை கழி. நீ தோல் சாய உன் தந்தை நான் இருக்கின்றேன். வீணாக கலக்கம் கொள்ளாதே. எதிலும் குறை காண்பவருக்கு ரசிக்க தெரியாது. எதையும் ரசிக்க தெரிந்தவர்களுக்கு குறை காண தெரியாது. அஞ்சாதே. கருணை நிறைந்த இந்த பக்கிரி என்றும் உன்னுடன்தான் இருக்கின்றேன். எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றா? வெற்றிகள் குவியும் நேரம் இது குழந்தையே. நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாகும். மூழ்கியவனுக்குத்தான் தெரியும் மூச்சு விட முடியாமல் தவிக்கின்றோம் என்பது. கரையில் நின்று வேடிக்கை பார்ப்பவனுக்கு தெரியாது. அதுபோல நல்லவனுக்குத்தான் தெரியும் அவன் நல்லவனாக வாழ்வது எவ்வளவு கடினம் என்பது. கெட்டவனாக வாழ்பவனுக்கு அது புரியாது. ஆனால் நல்லவனைத்தான் இறைவனுக்கு பிடிக்கும். உன்னை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடம் மட்டும் உன் குறைகளை சொல். உன்னை பின்பற்றி இருப்பவர்களிடம் மட்டும் வழியை சொல். உன்னை நேசிக்க தெரிந்தவர்களிடம் மட்டும் அன்பை காட்டு. கேள்விகள் சத்தமாக கேட்கும் இடத்தில் பதில்கள் திமிராக சொல்வதில் தவறேதும் இல்லை குழந்தையே. உனது போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் எத்தனை நாட்கள் saiappa நான் இந்த பாரத்தை சுமந்து செல்ல என உன் கேள்வி எனக்கு புரிகின்றது தங்கமே. என்றைக்கும் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். எல்லாவற்றிற்கும் ஒரு காரண காரியம் இருக்கும் என்று மறவாதே. உனக்கு நான் துணை நிற்கிறேன். உன்னை எந்த நோயும் தீண்ட முடியாது. முதலில் தேவைக்கு அதிகமாக யோசிப்பதை நிறுத்து.
உனது கையை பற்றியுள்ளேன். அதனால் எந்த தீங்கும் உன்னிடம் வராது. உன் சாயப்பா நான் உன் அருகில் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நினைவில் வை. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை. நடுங்காதே, நான் இருக்கின்றேன் உனக்காக. ஒருவன் பொய் சொல்கின்றான் என்று தெரிந்த பின்னும் அவனிடம் ஏன் பொய் சொன்னாய் என்று கேட்பது முட்டாள்தனம் குழந்தையே. ஏனெனில் அவன் அதற்கும் பொய்தான் சொல்வான். புரியாத அன்பை புரிய வைக்கவும் கூடாது, நம்மை பிடிக்காத யாரையும் தேடி போகவும் கூடாது. வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் போராட்டம். இறுதியில் பாசம் வென்றால் உன்னை இழப்பாய், தன்மானம் வென்றால் உறவை இழப்பாய். நீ இந்த உலகத்தை துறக்க வேண்டாம், மாறாக இந்த உலகத்தின் மேல் உள்ள ஆசையை துறந்துவிடு. நீ எதையும் கேட்டு பெறாதே, தேவையானது தானே கொடுக்கப்படும். யாரோ ஒருவருடைய சிறு வார்த்தைகள் கூட மிகப்பெரிய ஆறுதலாய் மாறிவிடுகின்றது பல நேரங்களில். சிற்பத்தை செதுக்குவதிலும் சரி, உன் லட்சியத்தை அடைவதிலும் சரி, பொறுமை வேண்டும் குழந்தையே. நடந்ததை கெட்ட கனவாக எண்ணி மறந்துவிடு. இனி நடக்கப் போவது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என்று எண்ணி உறங்கிடு. இனி நான் உன்னுடன் இருந்து உனக்கான நல்ல வழிபாதையை நான் காண்பிப்பேன் தங்கமே. பயம் வேண்டாம், என்னை மீறி எதுவும் உனக்கு நடக்காது. அன்பு குழந்தையே, மாற்றங்கள் என்ற ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் நம்மை வளமிழக்க செய்யாது. முடிந்தவரை போராடு. வாழ்க்கை எதையாவது ஒன்றை இழக்க செய்யும். ஆனால் நீயே நினைத்து பார்க்காத அளவிற்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக கொடுக்கும். தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. நான் இருக்கின்றேன், எதுவும் நடக்காது. உன் வேண்டுதலுக்கு பதில் கிடைக்க தாமதமானதற்கு காரணம் உன்னை விட அதிக துன்பத்தில் இருக்கும் வேறொருவருக்கு உதவ சென்றுள்ளேன் என அர்த்தம். அதற்குள் அவசரப்பட்டு எனக்கு பூஜை எதற்கு, இருக்கின்றாயா இல்லையா என என்னிடமே நாத்திகம் பேசுவது சரியா குழந்தையே? 10 ரூபாய் உனது வருவாய் என்றால் அதற்குண்டான வாழ்க்கையை வாழ பழகு. நிம்மதி உன்னை கட்டி அணைக்கும். மூச்சுத்தான் உடலை இயக்குகின்றது. அந்த மூச்சை இயக்குவது யார் என்னும் கேள்விக்கு பதில்தான் கடவுள். வாசிக்க பழகு, வாழ்க்கை வசந்தமாகும். வாசலில் மரம் நடு, சுவாசம் சீராகும். தாய்க்கு தெரியும் உனக்கு என்ன சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்று. படைத்த கடவுளுக்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. உண்மையில் நேசிப்பவரால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. நேசிப்பது போல் நடிப்பவர் எத்தனை நாட்கள் ஆனாலும் பேசாமல் இருப்பார்கள். அளவுக்கு அதிகமாக பேசி காயப்பட்ட பின்புதான் யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலையே வருகின்றது. அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு இடமே இருக்காது குழந்தையே. உனக்கு திறமை உண்டோ இல்லையோ, தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மனத்துணிவும் இருந்தாலே போதும், உன்னால் எதையும் சாதிக்க முடியும். பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை. ஆனால் நாம் ஆடாயிருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருத்தப்படுவது முட்டாள்தனமே. தூக்கி விட்டவர்களை மறவாதே, தூக்கி போட்டவர்களை கனவில் கூட நினைக்காதே. உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இரு, அது உன் வீரம். உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாயிரு, அது உன் விவேகம். காலம் தாழ்த்தி செய்கின்ற உதவியும் தேவைப்படும் போது காட்டப்படாத அன்பும் துன்பத்தில் இருப்பவருக்கு கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனற்றவையே. உங்களால் முடிந்ததை அப்போதே செய்து வாழுங்கள். அதுவே சரியான வாழ்வு முறையாகும். அன்பு குழந்தையே, தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். வருந்தாதே. எனதருளால் உனக்கு நல்ல வாழ்வு உண்டாகும். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. வாழ்க்கையில் எத்தனையோ பெரிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இவையெல்லாம் வந்தாலும் ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும் என்று கூறவும் ஒரு உறவு இருந்தாலே போதும். நம்மிடம் தோல்வி கூட தோற்று போகும். உன் மனதிடம் ஒரு குழந்தை போல் உறவாடு. அந்த குழந்தையிடம் மிகவும் அன்பான மரியாதையான வார்த்தைகளை கொண்டு உரையாடு. குறுகிய காலத்தில் உன் குழந்தை நீ சொல்வதை கேட்கும். நீயும் உன் குழந்தை சொல்வதை கேட்பாய். நீ என்னை நம்பிவிட்டாய். உன்னை காக்க வேண்டியது எனது கடமை குழந்தையே. நீ கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டிரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கை ஒன்று இருந்தால் போதும். இருட்டில் நடந்தாலும் இமயம் வரை செல்லலாம். உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான எல்லா சூழ்நிலைகள் அடுத்தடுத்து நடைபெறும் மாறுதல்களும் நீ எதிர்பார்த்த மனம் நிறைந்த வாழ்க்கையும் சந்தோஷமும் உன்னை நிச்சயம் வந்து சேரும். இது என் மனமார்ந்த ஆசிர்வாதம் உனக்கு. நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் நேரம் இது. எதை பற்றியும் நினைத்து கொண்டிருக்காதே. உனது கை ஓங்கும் நேரம் இது. உறவுகளில் மனிதனுடைய இஷ்டமே இல்லாமல் இறைவனே நேரடியாக வழங்கும் உறவுகள் தாய், தந்தை, சகோதர உறவுகள். மனிதனுடைய மந்த புத்தியும் இறைவனுடைய சொந்த புத்தியும் சம அளவில் தேடித்தரும் உறவு மனைவி கணவன் என்கின்ற உறவு. யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கின்றது. முழு பக்குவம் என்பது விரும்புவது கிடைக்காவிட்டாலும் விரக்தியடையாமல் இருப்பது தான். எந்த வேலையையும் நாளை நாளை என்று தள்ளி போடாதே. எதுவும் இல்லை என்று கலங்காதே. இல்லாதவன் தான் எதையும் பெறப்போகின்றவன். வாழ்க்கை ரசிப்பவனுக்கு பிரச்சனை ஒன்றும் பெரிதல்ல.
உனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என்று நீ தெரிந்து கொண்டால் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே நீ கோவிலுக்கு போவாய். 1000 தடவை யோசித்து முடிவெடுப்பதை விட எடுத்த முடிவில் நிரந்தரமாக இருப்பதே அழகு. நேரத்திற்கு தகுந்த மாதிரி மாறாதே. உன்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை, உன்னை விட தாழ்ந்தவர் யாரும் இல்லை, உனக்கு சமமானவர் யாரும் இல்லை. நீ தனித்துவமானவன், மற்றவர்களும் அப்படித்தான் என்பதை புரிந்து கொள். சரியோ தவறோ, செய்ய முடியாதவனுக்கு நல்ல இதயத்தையும் செய்ய விரும்பாதவனுக்கு செல்வத்தையும் வழங்கியிருக்கின்றான் இறைவன். ஏழ்மையை தாங்கிய நீ ஏமாற்றத்தை தாங்க முடியாமல் தவிக்கின்றாய். உன் கண்ணீரை துடைக்க நான் உன் அருகிலேயே வந்துவிட்டேன் குழந்தையே. இன்றிலிருந்து நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப் போகின்றா. நீ என்ன செய்தாலும் அதை நான் அறிவேன் தங்கமே. உன் செயல்கள் நல்லதாகவும் உனது நடத்தை சரியாகவும் இருந்தால் உனது அனைத்து விஷயங்களையும் நானே உடனிருந்து கவனித்துக் கொள்வேன். உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவரை நான் நிறுத்துவேன். உன் எண்ணங்கள் நல்லவையானால் என் மீது பாரத்தை ஏற்றியாகிவிட்டது, நான் பார்த்துக் கொள்வேன். ஒருவேளை பார்க்காமல் போனாலும் நீ கவலைப்படக்கூடாது. உன்னை பற்றி கவலைப்பட வேண்டியது நான், நீ அல்ல. இந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக நீ ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்வாய். பொறுமையாக இரு. அதற்கு பரிசு நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். நடத்தியதும் நானே, நடத்தப் போவதும் நானே. நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாகவே இருக்கும். நம்பிக்கை தொடங்கும் போது துன்பம் முடிவடைகின்றது. எனது பணி எனது பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவது, அவர்களுக்கு நேர் வழி காட்டுவது, அவர்களை பெரிய சிக்கல்களில் இருந்தெல்லாம் மீட்டெடுப்பது. கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்களையெல்லாம் நான் போக்கிவிட்டேன். இனி நீ ஜெயமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். என் வைரமே, சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்துவிடு, சிலரை கடந்துவிடு, சிலரை வெறுத்துவிடு. எவரையும் தூக்கி சுமக்காதே. உன் வாழ்க்கை சுமையாகிவிடும் என்பதை மறந்து போகாதே. உனது வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையும். உனக்காக என் பாதுகைகள் கூட வேலை செய்கின்றது. மனதில் கவலை வேண்டாம், தைரியமாக இரு. நல்லது மட்டும் நடக்கும். நான் இருக்கின்றேன். உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய இருப்பதால் இங்கு நீ வந்திருக்கின்றா. எவன் ஒருவன் இந்த மசூதியில் காலடி எடுத்து வைக்கின்றானோ அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் ஏற்படாது. கவலையை விடு தங்கமே. இன்று உன் துன்பங்களை நானே பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியை உனக்களிக்க உன் வீட்டிற்கே வருகின்றேன். நீ ஜெயிக்கப் போகின்றா. எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் துணை இருப்பேன். சிறிதளவும் கவலைக்கு இடம் கொடுக்காதே. எப்போதும் ஆனந்தம் நிரம்பியவராக இரு. மரணம் பற்றிய கவலை வேண்டாம், கவலையே வேண்டாம். அனைத்திற்கும் சாட்சியாக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு கேள்.
பொறுமையோடு காத்திரு. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். இனி வரும் நாளெல்லாம் திருநாளே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.